லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்தால் செய்கின்ற தொழிலில் நிறைய விரயங்களையும் சரிவுகளையும் நஷ்டங்களையும் ஏற்படுத்தும். இவர்கள் சொந்த தொழில் செய்யாமல் இருப்பது உசிதம். தொழிலில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கெடுக்கும். முயற்சி செய்வதிலும் சரி, தொழில் செய்வதிலும் சரி கஷ்ட நஷ்டம் இருக்கும். சிலருக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் பணி அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சிலருக்கு நிரந்தரமான வேலை அமையாது, அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். சோம்பேறித்தனத்தை உருவாக்கும். இந்த 12ஆம் இடத்தில் வலுத்து இருந்தாலும் கூட சம்பாதிப்பதையெல்லாம் செலவழிக்க வைக்கும். எதற்கு செலவு என்று தெரியாமலேயே செலவாகும். சிலருக்கு மருத்துவத்துறை, சிறைத்துறையில் பணியமையும். ஆன்மீகத்தில் ஈடுபட எண்ணம் இருக்கும், ஆனாலும் தடுக்கும். விவசாயத்தில் ஈடுபடுவோர் தரிசு நிலத்தையும் பண்படுத்தி விளைச்சலை எடுக்க ஆற்றலை உருவாக்கும். செய்யும் வேலைக்கு எதிரிகளால் கேடு உண்டாக்கும். சிலரை மாந்திரிகத்தில் ஈடுபட வைக்கும். பேய், பிசாசு, பில்லி சூன்யம் போன்ற மறைமுகமான வேலைகளை செய்ய வைக்கும். அதில் லாபத்தை பெற்றுத்தரும். 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருந்தால் மோட்சம் கிட்டும் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். அயன சயன சுகம் கிட்டும் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். இவை பொதுவான பலன்களே.